அயலியும் சிவாவும் அப்படி இப்படின்னு போராடி அவங்கக்கிட்ட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அயலியோட ஹெல்மெட்டை கழட்டுறதுக்கு அந்த ரவுடிங்க வராங்க. கரெக்டாக வந்துட்டு கழட்டியும் கழட்டிடுறாங்க. மாஸ்க்கும் வந்துட்டு கழண்டிடுது. பாவை வந்துட்டு அவங்க ஃபேஸை பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு சிவா வந்துட்டு அவங்க மூஞ்ச மறைச்சிக்கிட்டு சிவா வந்து ஹெல்மெட் போட்டிருக்கனால பாவை வந்துட்டு போ போன்ற மாதிரி சைட் காமிக்கிறாங்க. பாவை பார்த்துட்டு அப்புறம் அங்கே வந்து ஓடிடுறாங்க. அப்புறம் அவங்க அப்பாவை பார்த்துட்டு உடனே அவங்க அப்பா கிட்ட போகிறாங்க. அவங்க அப்பா சந்தோஷமாக இது பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டாக இந்திராணி வந்துடுறாங்க. பாவை வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களால் தான் என் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருக்கு, உங்களை பார்த்தாலே என்ன பிரச்சனை வருது, வா பாவை போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடறாங்க. கரெக்டாக வந்துட்டு இவங்க வராங்க, சிவாவும் ஐலியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நீங்கள் எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்க கரெக்டாக போலீஸ்காரர் வந்துடுறாரு, அந்த காமெடி போலீஸ். அவர் வந்த உடனே வந்துட்டு சார் நீங்கள் சொன்ன மாதிரியே உங்களை பிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட தானே வந்தோம், இவங்க யார் சொல்லிட்டு இருக்காங்க, எந்த போலீஸ் இவங்களுக்கு சொன்னாங்கன்னு தெரியலையே, சார் நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்ன மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவரை பிடிச்சிட்டு போங்கன்னொன்னே அவரும் பிடிச்சிட்டு போயிடுறாரு. சரி எப்படியும் நம்மளுக்கு பெருமை வருதுன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பிடிச்சிட்டு போன பிறகு வந்துட்டு இங்கே இந்திராணி வந்துட்டு உங்களுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம், நான் அவர் தான் சொன்னார் அதான் வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எதுவும் நம்புற மாதிரி இல்லையேன்னு ரித்திகாவுக்கு கொஞ்சம் டவுட் வருது. அதுக்கப்புறம் சரி வாங்க எல்லாரும் கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு பக்கம் எங்கள் வீட்டில் வந்துட்டு அயலி வந்துட்டு அந்த வர்மாவோட ஆளுங்களை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, ஆனால் அந்த பவுடர் எதுவும் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் நம்ம வாங்கிட்டோம்ல, அது வரைக்கும் போதும் அப்படின்ற மாதிரி சிவா சொல்லிட்டு இருக்காரு. அயலி சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு உடனே இவர் ஒரு இது பண்ணுறாரு. வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுறாரு. அயலி ஒரு முக்கியமான விஷயம் வெளியே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. பார்த்தா ஒரு கூடாரம் மாதிரி அழகாக போட்டிருக்காரு, செம்மையாக இருக்குது. அது மொத்தமே வந்துட்டு அயலியோட அம்மா சாரீ வச்சு பண்ணியிருக்காரு. அதை பார்த்தோன்னே சந்தோஷமாயிறாங்க. வா உள்ளே போய் உட்காருன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அப்படியே அவங்க அம்மாவை ஃபீல் பண்ணி அப்படியே சந்தோஷப்படுறாங்க. அயலி இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனியா, அம்மா அம்மா கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த வீட்டுக்கு வந்து அம்மாவை மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு, இப்போ அது கூட இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு பாட்டு கேளு, இந்த டைமில் நம்ம பாட்டை சேர்த்து கேட்கணும்னு ரெண்டு பேரும் ஹெட் ஹெட்செட் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க சந்தோஷமாக. ச சீனியர் என்னையும் இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்களே, நீங்கள் உங்கள் பொண்டாட்டியோ இல்லை காதலிக்கிற பொண்ணையோ எப்படி பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு சிவா சொல்கிறாரு, என் லைஃப்பில் இருக்க ஒரே பொண்ணு நீ தான், நீ தான் எனக்கு எல்லாமே, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்டோன்னே வந்துட்டு ஐ ஆனால் எனக்கு வந்துட்டு உங்களை பிடிக்காதே, ஏன்னா நீங்கள் ஏன் டைப் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே சிவாவோட முகமே மாறிடுது. அப்புறமா சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு இல்லை இல்லை நீ போய் தான் சொல்கிற அப்படின்னு சொல்ல, இல்லை சீனியர் உண்மையாக தான் சொல்கிறேன். அப்படியா, சரி அப்போ நம்ம ஒரு சேலஞ்ச் வச்சுக்கலாம், நாளைக்கு ஃபுல்லாக நீ என்கிட்ட பேசவே கூடாது, எக்காரணத்தை கொண்டு என்னை பற்றி நினைக்கவும் கூடாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சேலஞ்ச் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சேலஞ்ச் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, எப்படியும் அயலி தான் ஜெயிக்க போகிறாங்க. ஆனால் அயலிக்கும் சிவாவை பிடிக்குன்றது இந்த சீன்ஸ் மூலமாகவே தெரியுது. அவங்க சிவாவை வந்துட்டு ஏமாந்து போய் முகம் சுருங்கும் போது அவங்க பார்த்து ரசிக்கிறது எல்லாம் பார்க்கும் போதே தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.